ஹலோ மக்களே, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகான சில பேர் வாஸ்துக்கும் வைக்கக்கூடியது பூக்கள் தரக்கூடிய மணமான சில செடிகள் வெரைட்டிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். தெரியாதவங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம் Rose Nursery-யில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புது புது பிளான்ட்ஸ் உங்களுக்கு வீட்டுக்கு வைக்கிறது, மாடி தோட்டத்தில் வைக்கிற பழஞ்செடிகள், பூச்செடிகள், ரோஜா செடிகள் எல்லாமே ஒரே இடத்துல நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணுன்றதை வெப்சைட் இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். பிளான்ட்டோட ரேட்டு, அது என்ன பூவு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே கிடைக்கும். அதில் நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். புதுசாக வாட்ஸ்அப் ஏபிஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். அந்த நம்பரையும் நான் ஸ்க்ரீனில் தரேன். அது வந்து பார்த்தீங்கன்னா குவிக்காக இன்ஸ்டண்ட்டாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த மெசேஜஸுக்கும் ரிப்ளைக்கும் வெயிட் பண்ண தேவை கிடையாது. அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட queries எல்லாமே தீர்த்து கொடுக்கும். இதில் நீங்கள் ஹேண்ட் மெசேஜ் போட்டிங்கன்னா கேட்லாக் வரும். கேட்லாகில் உங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணிவிட்டு வியூ கார்டு கொடுத்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ்லாம் கேட்கும். அந்த அட்ரஸ் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிங்கன்னா கொரியர் சர்வீஸோடது கேட்கும். கொரியர் சர்வீஸ் இருந்து எஸ் கொடுத்துட்டீங்க. அப்புறம் லொக்கேஷன் கேட்கும். Current location, I mean live location share பண்ணிட்டீங்கன்னா எஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜஸோட என்னென்ன பிளான்ட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்களோ அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். அதை வந்து நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். உங்களோட ஆர்டர் ஐடியுமே உங்களுக்கு அந்த உங்களோட நம்பருக்கு சென்ட் ஆகிடும். ஓகேங்களா? இவ்வளோ சிம்பிளான ப்ராசஸில் தான் நாங்கள் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நான் பார்க்க காமிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் புஷ்பம். இந்த பன்னீர் புஷ்பம் பிளான்ட் வந்து ரொம்ப மணமாக இருக்கக்கூடியது. இந்த திருச்செந்தூர் முருகர் கோயிலில் மேக்ஸிமம் முருகர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைகளில் தான் உங்களுக்கு திருநீர் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த பிளான்ட்டை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது ரொம்ப ரேரு, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நம்ம கிட்ட இப்போ பிளான்ட்டு அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவரிங் ஸ்டேஜில் அஃப்கோர்ஸ் ஃப்ளவர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் இப்போ ஃப்ளவர் கிடையாது, ஃப்ளவரிங் இருக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நான் ஃப்ளவர்ஸ் பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போடுறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கும். பிளான்ட்டோட height and size quality check பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கக்கூடியது. இதுதான் பாருங்கள். ஃப்ளவர் நல்லாவே வாசனையாக இருக்கும். ஒயிட் கலரில் வரக்கூடியது, நல்லா நீல நீல காம்புகள் கொண்டது. ஸோ இந்த பிளான்ட்டு இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வெப்சைட் இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். தென் வந்து நந்தவனம் ஃப்ளவர்ஸ். இது வந்து ஃப்ளவர் வெரைட்டி, டிஸ்க் நந்தவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நந்தவனம் ஃப்ளவர் அப்படின்னு போட்டிருப்போம். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இதோட பிளான்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அழகாகவே இருக்கக்கூடியது இந்த ஃப்ளவர். இதை நீங்கள் கட்டி தொடுத்து வச்சுக்கலாம். இது ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்லேயே இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் வரைக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்கும் ஃப்ளவர், எந்த ஒரு டிஃபால்ட்டும் ஆகாது. அடுத்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது, ரொம்ப கார்விங் கொடுத்துட்டு இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா சங்கு புஷ்பம் ட்ரீ வெரைட்டி, கொடி கிடையாது, ட்ரீ வெரைட்டி. ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நான் இது வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அழகான சூப்பரான பிளான்ட்டு தாங்க இது. உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சங்கு புஷ்பம் மரம், கொடி கிடையாது. சங்கு பூ வேற, சங்கு புஷ்பம் வேற. ஓகேங்களா? சங்கு பூன்றது வந்து கொடி மாதிரி போகக்கூடியது. இது சங்கு புஷ்பம் ட்ரீ.
பிளான்ட் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ லீஃப்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. புது புது துளிர்கள், ஃப்ளவர் இல்லை இப்போதைக்கு, ஃப்ளவர் இல்லை செடிகளில். ஸோ இதுதான் பிளான்ட்டோட குவாலிட்டி அண்ட் சைஸு. அடுத்து வந்து இக்ஸோரா இட்லி பூன்னு சொல்லக்கூடியதில் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 வெரைட்டி இருக்குது. 4 வெரைட்டியில் 2 வெரைட்டி மினி வெரைட்டி, 2 வெரைட்டி பெரிய வெரைட்டி. மினி வெரைட்டியில் பிங்க் கலர், ஓகேங்களா? சாரி, 5 வெரைட்டி இருக்குது, அதுவுமே லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். மினியேச்சரில் பிங்க் வெரைட்டி அண்ட் வந்து ரெட் கலர், இதுதாங்க ரெட் கலர் 2 இருக்குது. பிளான்ட் வந்து ஸ்மால் சைஸில் தான் இருக்கும். ஒரு தொட்டிலே அழகாக வச்சுக்கலாம். உங்கள் பால்கனிலையுமே நீங்கள் எக்ஸாக்டாக வளர்க்கக்கூடிய ஆப்டான பிளான்ட்டு தான் இது. அடுத்து வந்து ரெட் அண்ட் பிங்க்லேயே பிக் வெரைட்டி இருக்குது. இது ரெட்டில் பிக் வெரைட்டி. இன்னும் பூக்கள் எதுவுமே வர ஆரம்பிக்கல. ஏன்னா எங்கள் ஊரில் கொஞ்சம் சூரிய வெளிச்சம் இல்லை, மூடிக்கிட்டே இருக்குது, மழை வர்ற மாதிரி. அதனால் பூக்கள் எல்லாமே வளர்கிறதுக்கு ஸ்லோவாக இருக்குது. இது வந்து பிங்க் வெரைட்டி, பெரிய வெரைட்டி. இது ரெண்டுமே பெரிய வெரைட்டி. இதில் ரெண்டுத்துலேயுமே பூ இல்லை ஆக்சுவலாக. பிங்க் ஒன்று, ரெட் ஒன்று. அடுத்து இக்ஸோரால டபுள் பெட்டலுங்க. இது வந்து உங்களுக்கு குட்டி குட்டியாக மினியேச்சர் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். பட் டபுள் லேயரில் வரக்கூடியது. ஸோ பிளான்ட் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இது நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் இருக்கோம், இன்னும் போயிட்டு தான் இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்து ரொம்ப ரொம்ப ரேர் கலெக்ஷனான கொடி சம்பங்கி பிளான்ட்டு. இதுவுமே உங்களுக்கு ரொம்ப அருமையான வாசனையாக இருக்கும். ரொம்ப யூனிக்கான வெரைட்டி, க்ரீப்பர் வெரைட்டி தான். கொடி மாதிரி இருக்கும். நீங்கள் எதுலையாவது ஏற்றி விட்டுக்கிட்டீங்கன்னா தான் அது கண்டிப்பாக ஏறி உங்களுக்கு பூ வைக்கும். எக்ஸாக்டாக நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்தில் உங்களுக்கு பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிரும். ஓகேங்களா? ரொம்ப ஸ்லோ க்ரோத்து தான், ஆனால் அருமையாக பயங்கரமாக வளரக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்ததாக ஒரு க்ரீப்பர் வெரைட்டி பற்றிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சன்செட் வைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஹாவாஸ் சன்செட் வைன் அப்படின்னு வருது. எக்ஸாக்டாக எனக்கு ப்ரொனவுன்சியேஷன் வரல. நல்லாவே ஒரு ரெட் கலரில் பூ வைக்கக்கூடியது. மார்னிங் க்ளோரி இருக்கு இல்லையா, அதோட வெரைட்டி சேர்ந்தது தான். பிளான்ட் சூப்பராக இருக்குது. இதுவுமே ஒரு க்ரீப்பர் வெரைட்டி தான். நீங்கள் வந்து தூண்லேயோ இல்லை வட்டி வந்து ஸ்டேக்கிங் ஸ்டிக்கு, கயிறு, இதுக்கு ஏதாவது சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா தான் பயங்கரமாக வளரும். ரொம்ப அழகான பூக்கள் வைக்கக்கூடியது. ஃப்ளவர் வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா டோட்டலாக அப்படியே எல்லா செடிகள்லையுமே உங்களுக்கு ஹோல் பிளான்ட்லேயுமே பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். அவ்வளோ அழகான ஒரு வெரைட்டி. லைட்டாக உள்ளே வந்து உங்களுக்கு colour mixing, double colour mixing மாதிரி தான் வரும். அடுத்த நாட்டு செம்பருத்தியில் ஒயிட் கலர். இது ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது. இதில் பிங்க் கலரும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. பட் வந்து ஸ்டாக் நமக்கு வரல. இப்போ ஒயிட் கலர் இருக்குது, ரொம்ப அழகானது. நாட்டு செம்பருத்தி தான் இது, ஹைப்ரிட்லாம் கிடையாது. நம்மளுக்கு நல்லாவே இருக்குது. பிளான்ட்டோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு குவாலிட்டியில் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்குது பிளான்ட்டு. சூப்பராக இருக்குது. எல்லா பிளான்ட்லேயுமே ஃப்ளவர்ஸ் இல்லை, பட் மொட்டு எல்லாத்துலேயுமே இருக்குது. ஒன்று ஒன்று தான் மலர்ந்துருக்கு.
பால்சம் பிளான்ட், இதோட சீடு கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. பட் சீடு எக்ஸாக்டாக என்னால் கலெக்ட் பண்ண முடியறதில்ல. அதனால தான் நான் வந்து பிளான்ட்டாகவே போட்டிருக்கேன். ஒரு மினிமல் அமௌண்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. எனி கலர் பால்சம் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கலர் தான் எக்ஸாக்டாக கொடுக்க முடியுன்றது கிடையாது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு திக்கான ஸ்ட்ராங்கான இருக்க ஸ்டெம்மாக இருக்கக்கூடிய பிளான்ட்டு தான் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். அடுத்து கல்வாழை அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு செடி நீங்கள் வச்சீங்கன்னா போதும், பக்கம் பக்கம் அந்த செடிகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து பூக்கள் இருக்கும். இது அழகு பர்பஸுக்காக தான் வைக்குவாங்க. வாழை செடி வச்சு வளர்க்க முடியாது, ஆனால் வாழை செடி வாஸ்துக்கு வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த செடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். லோ மெயின்டெனன்ஸில் சூப்பராக வளரக்கூடியது. தென் வந்து அடுத்து பூக்கள் கலெக்ஷனில் ரொம்ப அழகாக பூக்கள் கொடுக்கக்கூடியது இந்த டெய்ஸி கலெக்ஷன் தாங்க. இந்த டெய்ஸியில் நம்மக்கிட்ட இப்போ ஒரு 3 கலரில் அவைலபிளாக இருக்குது. அதில் இந்த பியோர் ஒயிட் கலர் ஒன்று. செடிகள் வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய பேர் கேட்குறது சாமந்தி மாதிரி பூ முடிஞ்சிருச்சுன்னா இதுவும் செத்து போயிடுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு இந்த பிளான்ட்டை பாருங்கள். இது ஒரே ஒரு செடி தான். இதோட வேர்கள்லேருந்து உங்களுக்கு இன்னொரு அடுத்த செடி வந்து அதில் பூக்கள் எடுத்த ஆரம்பிச்சிருக்கு. ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்துக்கோங்க, இதுக்கும் இதுக்கு இதுக்கு பார்த்தா 3 செடி தனித்தனியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் வந்து ஒரே செடி அதோட வேர்லேருந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்குது. இது வந்து சீசன்லாம் கிடையாது, வருஷம் முழுக்க உங்களுக்கு 100% உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 365 டேஸுமே உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். 365 நாளும் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த செடிகளில். No season at all. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர், இந்த ப்ளூ கலர் வந்து சிங்கிள் லேயரில் பூக்கக்கூடியது. இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே ஒன் ஆஃப் my favourite, ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஃபாரின் கண்ட்ரிஸ் வீடியோஸ் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு ஒன்றா இருக்கும் போது அப்படி தான் தெரியும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தென் ரொம்ப பியூட்டிஃபுல் பிங்க் கலர்னால் யாருக்கு தான் பிடிக்காது. இது பிங்கா இல்லை ஒரு மாதிரி லாவெண்டர் ஷேடான்னு அப்பப்போ கன்ஃபியூஷன் வரும். பட் நம்ம பிங்க்னே ஃபிக்ஸ் பண்ணிப்போம், பிங்க் டெய்ஸி. ஸோ இந்த பிங்க் டெய்ஸியுமே உங்களுக்கு மல்டி லேயர் தான். மல்டி லேயரில் உங்களுக்கு பூக்கக்கூடிய இந்த வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் ஃபார் 50 ருபீஸுக்குலேருந்தே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். தென் பிளாக் சூசன் ஐ, இது வந்து ஒயிட் கலர், உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பர்பிள் ஷேடில் இருக்கும். உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பிளாக் கலரில் தான் இருக்கும். பட் பர்பிள் ஷேட் பிளான்ட் ரொம்ப அவ்வளோ பெருசாலாம் இருக்காது, ஒரு மினிமமான சைஸில் தான் இருக்கும். ப்ரைஸுமே அதுக்கேற்ற மாதிரி அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்டும் மினிமம் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. 1-2 தான் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவுமே ஒரு க்ரீப்பர் வெரைட்டி தான். கண்டிப்பாக இது செடி கிடையாது, நீங்கள் தொட்டிலையும் வச்சு வளர்த்துக்கலாம். பட் வந்து இது ஒரு கொடி வெரைட்டி. அழகான கனகாமரத்தில் மஞ்சள் கலர் கனகாமரம். இது உங்களுக்கு ஆரஞ்சு மிக்ஸ்டு ஷேடில் எல்லோ கலரில் வரக்கூடியது. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. பிளான்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு அருமையான ஒரு செடி. ரொம்ப ரொம்ப கம்மி ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. டக்குன்னு புக் பண்ணிங்கன்னா டக்குன்னு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே நவம்பர் செகண்ட் வீக் மேலே தான் டிஸ்பேச் பண்ண முடியும். அதுவுமே நான் வீடியோஸில் சொல்லிட்டேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அழகான ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது.
தென் மைசூர் மல்லி பிளான்ட். இந்த மைசூர் மல்லி ரொம்ப அருமையான வாசனை தரக்கூடியது. ஒரு செடி வச்சிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த செடிகள் கட் பண்ணி விட விட வேர்களை பிடிச்சி அது வந்துக்கிட்டே இருக்கும். வேர்லேருந்து ஒரு செடி வச்சிங்கன்னா பல செடிகள் நீங்களே உங்கள் பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்களுக்கு, எதிர்த்தவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குற அளவுக்கு, இது வேண்டாம் வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு சலிச்சு போகிற அளவுக்கு உங்களுக்கு பூக்களும் தரும், செடிகளும் அருமையாக வளரக்கூடிய ஒரு வெரைட்டி. இப்போ ரீசெண்டாக இது ஆஃபரில் போயிட்டுருக்கு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ஃபார் 99, 99 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபுல் சாயிலில் ஃப்ரீ ஷிப்பிங் ஹோம் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் அழகான ஒரு செம்பருத்தி வெரைட்டி தான், விக்டோரியா செம்பருத்தி இல்லாட்டி வைஸ்ராய் செம்பருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெரைட்டி இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. மினிமம் ஸ்டாக் தான் இதுவுமே. இது நல்லா ஒரு ராயல் பிங்க் கலரில் உங்களுக்கு பூக்கள் தரக்கூடியது. அடுத்த கார்லிக் பைன் தாங்க. இது வந்து நல்லா ஒரு பூண்டு வாசனை வரக்கூடியது. பூக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அருமையாக இருக்கும். கேரளா சைட் போனீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப்பில் இது வந்து எக்ஸாக்டாக என்ன பஸ் ஸ்டாப்னு எனக்கு தெரியல, ஒரு பஸ் ஸ்டாப்பில் இது வந்து பூ பூத்திருக்கும். சீசனுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தா சாமந்தி செடி தான். சாமந்தி நாற்றுக்கள் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணியிருக்கோமே, அது இன்னும் டிஸ்பேச் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு நவம்பர் 1ஆம் தேதிக்கு மேலே தான் டிஸ்பேச் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹைப்ரிட் சாமந்தி. அந்த நாற்று எல்லாமே நாட்டு சாமந்தி தான். அதுவுமே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி இது வேணும்னாலும் நீங்கள் இதை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து க்ரீன் கலர் வித் ஒயிட் மிக்ஸ்டான மாதிரியும், பியூர் மஞ்சள் கலர், டார்க் மஞ்சள் கலர், இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. அடுத்த லாங்கி லாங்கி பிளான்ட். இதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட தொட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஷார்ட்டாக தான் வளரும், ஆனால் ரொம்ப நிறைய பூ கொடுக்கக்கூடியது. மாதத்துக்கு ஒரு வாட்டி ஏதாச்சும் ஒரு உரம் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது லாட் ஆஃப் லாட் நிறைய ஃப்ளவர் கொடுக்கறதுனால சத்து ஃபுல்லாக பூக்களுக்கே போயிடும். செடிகளுக்கு சத்து வேணும்னா நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக ஒரு உரம் கொடுங்க. அது என்ன உரம் வேணால் இருக்கலாம், நீங்களே வீட்டில் தயாரிக்கிறதா இருக்கலாம், இல்லாட்டி வந்து DAP, Epsom salt, NPK, vermi compost எதுவாக இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒன்று மட்டும் கொடுங்க. ஆனால் மாற்றி மாற்றி கொடுங்க. மாதத்தில் ஒரு வாட்டி டிஏபி கொடுத்தீங்கன்னா அடுத்த வாட்டி ஆர்கானிக்காக பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் கொடுங்க, அதாவது வெர்மி கம்போஸ்ட் கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு சூப்பரான இன்னும் நிறைய பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 மொட்டுகள் கிட்ட இதில் இருக்குது. தென் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாட்டு மனோரஞ்சிதம். ஹைப்ரிட் மனோரஞ்சிதம் முன்னதான் இப்போ காமிச்சேன், அதே மாதிரி தான் இதோட ஃப்ளவர்ஸும் இருக்கும். இது கொஞ்சம் திக் அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃப்ளவர்ஸு. அண்ட் வந்து கொஞ்சம் கம்மி ஃப்ளவர்ஸ் தான் வைக்கும். லேட் ஆகும், ஒரு ஒரு வருஷமாவது ஆகும் நீங்கள் இதை நட்டு வச்சு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு பூக்கள் நல்லாவே கொடுக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து விதையிலேருந்து வர்றது தான். ஒன்ஸ் பூக்கள் வச்சிருச்சுன்னா அதில் விதை வரும். அந்த விதையை கூட நீங்கள் எடுத்து போட்டு இன்னொரு செடிகள் உருவாக்கிக்கலாம். ஆனால் ஹைப்ரிட் மனோரஞ்சிதத்தில் அப்படி வராது, விதை எதுவும் வராது. ஓகேங்களா? இதுவுமே ரொம்ப அழகாக சூப்பரான குவாலிட்டியான பிளான்ட்ஸ் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். செக் அவுட் பண்ணி பாருங்கள் எல்லாமே.
நான் சொன்னேன் இல்லையா, சாமந்தி நாற்று வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 மந்த்ஸில் நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஃப்டர் 3 மந்த்ஸ் நான் பிளான்டேஷன் பண்ணி 3 மாதம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு சாமந்தி செடிகளில் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே குறையவே குறையாது, அவ்வளோ பூக்கள் இருக்குது. இத்தனைக்கும் நான் மெயின்டெனன்ஸ் பண்ணவே இல்லை, எந்த மெயின்டெனன்ஸுமே நான் பண்ணல. ஒரே ஒரு வாட்டி ப்ரூனிங் பண்ணி ஃபெர்டிலைசர் கொடுத்தேன். மற்றபடி நான் வேறு எந்த ஃபெர்டிலைசருமே கொடுக்கல. ரொம்ப அழகாக நிறைய பூக்கள் பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்கள் வீட்டில் சாமந்தி செடிகளை நீங்கள் எப்படிலாம் வளர்க்குவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஃபாலோவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you for வாட்சிங். ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா நான் அடுத்த வீடியோ இல்லாட்டி ஷார்ட்ஸில் போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.